ஏங்க, நாம ஏதோ வேகத்துல பேசிட்டு வந்துட்டோமே, இந்த மாதிரி போட்டி எல்லாம் நமக்கு தேவையா?
பேசாம இருக்க கௌரி, நாம ரொம்ப நாளா பொறுமையா தான் போய்கிட்டு இருக்கோம். இந்த மதனும் மோகினி ஒரேடியா பயமுறுத்திக்கிட்டே இருக்காங்க. நாளைக்கு ஒரே மேடையில ஆடித்தான் பாத்துருவோமே.
வேண்டாங்க, அதனால பின்னாடி ஏதாவது விபரீதம் நடந்துட போகுது.
ஒண்ணும் வராது, எந்த தடையும் சொல்லாத.
சரி, உங்க இஷ்டம்.
அந்த முடிவுக்கு வா, அதுக்கப்புறம் ஒண்ணு சொல்லாத.
ஏங்க, என்ன சிந்தனை?
மோகினி, அந்த பதினாலாம் நம்பர் ரூம் பூட்டிதான் இருக்கு. அவங்க ரெண்டு பேரும் ரூம்ல இல்ல. நம்ம கிட்ட இருந்து அபகரிச்சுட்டு போன பொருள் எல்லாம் அங்கதான் வச்சிருப்பாங்க. இதுதான் சமயம், நான் போய் அத்தனையும் தட்டிட்டு வந்துடுறேன்.
வேண்டாங்க, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
பைத்தியக்காரி, நம்ம ஏமாத்தினவங்களை நாம ஏமாளியாக்க வேண்டாம். தைரியமாயிரு, சீக்கிரமா வந்துடுறேன்.
என் பேச்ச கேளுங்க, நீங்க இப்ப போறது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல.
எப்பவும் போகும்போது தடங்கல் பண்ணாதேன்னு சொல்லிருக்கல, பேசாம இரு.
மதன், நீ வருவேன்னு தெரிஞ்சுதான் வெளிப்பக்கம் லாக் பண்ணிட்டு உள்பக்கம் காத்துக்கிட்டு இருந்தோம். நாங்க நினைச்ச மாதிரியே நீயும் வந்துட்ட. மிஸ்டர் மதன், திருட போறவனுக்கு திறமை மட்டும் இருந்தா பத்தாது, கொஞ்சம் பொறுமையும் வேணும். உட்கார்.
இந்த பதட்ட புத்தி உங்ககிட்ட இருக்கிறதுனாலதான் பல நாளா நீங்க சேகரிச்சு வச்சிருந்த பொருளை எல்லாம் சில நாள்ல சுலபமா உங்ககிட்ட இருந்து தட்டிக்கிட்டு வர முடிஞ்சது.
இது வந்து நான் ஏதோ ஆத்திரத்துல வந்துட்டேன், தவறா நினைச்சிடாதீங்க. அதுக்காக என்கிட்ட அபகரிச்ச பொருளை எல்லாம் திருப்பி தராம இருந்துடாதீங்க.
வாக்கு கொடுத்துட்டா நாங்க மாறவே மாட்டோம். மிஸ்டர் மதன், நாங்க ஒரு பெரிய திட்டம் போட்டிருக்கோம், அதுக்கு நீங்க ஒத்துழைக்கணும்.
என்ன சொல்லுங்க?
நேத்து நாம பேசின திட்டப்படி நீங்களும் மோகினியும் கௌரியும் சங்கரும் நாளைக்கு ராத்திரி கண்காட்சியில ஒரே மேடையில ஒன்னா சேர்ந்து ஆடுங்க.
அந்த புதுமையான நிகழ்ச்சியை பார்க்க ஏராளமான ஜனங்க கலையரங்கத்துல வந்து குவிஞ்சிடுவாங்க. நாங்களும் இதே வேஷத்துல உங்க நாட்டியம் பாக்குற மாதிரி முன்வரிசையில வந்து உட்கார்ந்திருப்போம்.
அந்த சமயம் பார்த்து எங்க ஆளுங்களை வச்சு கண்காட்சிக்குள்ள இருக்கிற பெரிய பெரிய கடைகள்ல, பேங்க்ல, புக்கிங்ல இருக்கிற பணத்தை எல்லாம் தட்டிக்கிட்டு வந்துட்டா அப்புறமா நாம ரெண்டு பேரும் சமமா பங்கிட்டுக்கலாம். இது சம்பந்தமா நம்ம மேல வர்ற பழிய அந்த கௌரி சங்கர் மேல சுமத்திடலாம்னு நினைக்கிறீங்க, சரிதானே?
கரெக்ட். எங்க பிளான் உங்க வாயில இருந்தே வந்துருச்சே.
இது உங்க பிளான் இல்ல, ஏற்கனவே நான் திட்டம் போட்டு வச்சிருந்த பிளான்.
அத நாளைக்கே நிறைவேற்றிடலாம். என்ன சொல்றீங்க?
பெரிய பிளான், அத்தனை ஒழுங்கா நடக்கணுமே.
நாங்க சொல்றபடி உங்க ஆளுங்களை நடக்க சொல்லுங்க, காரியம் சக்சஸ்ஃபுல்லா முடிஞ்சிடும்.
உங்க ஆளுங்க யாரும் சப்போர்ட் வர மாட்டாங்களா?
அங்கங்க உங்க ஆளுங்களை எங்க ஆளுங்க வந்து சந்திச்சுக்குவாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நாங்க இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருவோம்.
சரி, அப்படியே செய்வோம்.
காரியங்களை எப்படி ஸ்டார்ட் பண்ணணும் தெரியுமா?